வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராகி ரெசிடென்சி வீட்டு மனை நாங்கள் போட்டிருக்கோம். இன்றைக்கி நீங்கள் வாங்கி போடுற ஒரு வீட்டு மனையானது உங்கள் பிள்ளைங்க எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய சொத்தாக இருக்கும். கேட்டட் கம்யூனிட்டி இந்த வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் அஞ்சு புள்ளி எழுபத்தோரு சென்ட்டில் நாங்கள் இந்த வீட்டு மனை டவுன்ஷிப்பை நாங்கள் போட்டிருக்கோம். மொத்தத்தில் உள்ள ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது ஃப்ளாட். உள்ளே வாங்க, இந்த வீட்டு மனையை பார்வையிடலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல் கேட்டட் கம்யூனிட்டி, ஃபுல்லாக தார் ரோடு அமைக்கப்பட்டிருக்கு வீட்டு மனை முழுவதும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வீட்டு மனையிலையும் பூச்செடி வச்சுருக்கோம், ட்ரீ வச்சுருக்கோம், மரம் வச்சு கொடுத்துருக்கோம் நாம். அது மட்டுமல்ல, ஃபுல் கேட்டட் கம்யூனிட்டி. இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் செவன், அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாளும் இங்கே ஒரு வேலையாட்கள் இருக்காங்க. தண்ணீர் பாய்ச்சறதுக்கு, இந்த இடத்த பராமரிக்கிறதுக்கு செக்யூரிட்டி மூணு வருட பராமரிப்பு. இந்த வீட்டு மனையை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் மூணு வருஷமாக பராமரிப்புறதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம். ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டக்கூடிய கரண்ட் எடுக்கணும்னா கரண்ட்டு கம்பங்கள் இருக்குது. இந்த வீட்டு மனையில் உங்களுக்கு வாங்கும்போது என்னென்ன பயன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நியூ பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே நமது மனைப்பிரிவு பக்கத்திலே இருக்குது. நீங்கள் இந்த வீட்டு மனையை பார்வையிடும் போது சைட்டுக்கு போகும்போதே இந்த நானூறு ரோடு வேலை நடக்கிறத பார்த்துட்டு தான் நம்ம சைட்டுக்குள்ளேயே போவோம். இன்றைக்கி வாங்கி போகிற நிலம் உங்கள் குழந்தைங்க எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய சொத்தாக இருக்கும். இன்றைய ஒரு சிறு மடங்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு பிற்காலத்தில் உங்களுக்கு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே இருக்கும். அது பாருங்கள், சூப்பரான ஒரு சைட்டு. இந்தமாரி ஒரு சைட்டை நீங்கள்